கொடிகாத்த திருப்பூர் குமரன் தமிழ்நாட்டின் விடுதலை போராட்ட வீரரானார். 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 4ஆம் தேதி திருப்பூரில் பிறந்தார். திருப்பூர் குமரன் பாரதியார் பாடல்கள் மூலம் உணர்ச்சி ஏற்பட்டு இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். 1932ஆம் ஆண்டு காந்தியின் சர்வதேச மறியல் இயக்கத்தின் போது ஒரு போராட்டத்தின் தலைவராக இருந்தார். அப்போது அவரிடம் இருந்த இந்திய தேசிய கொடியை ஆங்கிலேய காவலர்கள் பிடுங்க முயன்றனர். ஆனால் குமரன் அதை கீழே விடாமல் போராடி அதே போராட்டத்தில் காவலர்களின் தாக்குதலில் உயிரிழந்தார். இதனால் கொடிகாத்த குமரன் என்ற பெயரை பெற்றார். புகழ். 1. சுதந்திரத்துக்காக உயிர் தியாகம் செய்த தமிழ் வீரர். 2. ஆங்கிலேய காவலர்களின் தாக்குதலுக்கு மத்தியில் தேசிய கொடியை வீழ்த்தாமல் காத்தது. 3. தமிழ்நாட்டில் அவரது நினைவாக சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. 4. இந்திய தேசிய தலைவர்களால் பாராட்டப்பட்ட ஒரு சுதந்திர போராட்ட முன்னணி. 5. அவரது தியாகம் நாட்டின் சுதந்திர இயக்கத்தின் முக்கிய அத்தியாயமாகும். கொடிகாத்த திருப்பூர் குமரன் வரலாறு முக்கியமான வருடங்களின் அடிப்படையில். 1. 1904 திருப்பூர் குமரன் உடுமலைபேட்டை குமரசாமி அக்டோபர் 4ஆம் தேதி தமிழ்நாட்டின் திருப்பூர் மாவட்டத்தில் பிறந்தார். 2. 1920கள் குமரன் இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட தொடங்கினார். அவர் காந்திய வழி ஆதரித்து பலவிதமான தேசியவாத இயக்கங்களில் பங்கேற்றார். 3. 1930 மகாத்மா காந்தியின் சிவில் மறியல் இயக்கம் (Civil Disobedience Movement) தொடங்கப்பட்டது. இதனால் குமரன் போன்ற பல்வேறு விடுதலை போராட்ட வீரர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக விரிவான போராட்டங்களில் ஈடுபட்டனர். 4. 1932 திருப்பூர் குமரன் ஜனவரி 11, 1932 அன்று பவுண்டி எனும் இடத்தில் நடந்ததே அவரது இறுதி போராட்டமாகும். அப்போது அவர் மாட்டி அணிந்திருந்த இந்திய தேசிய கொடியை (British Raj காலத்தில் சட்டவிரோதமாக கருதப்பட்டது) காப்பாற்ற முயன்றபோது ஆங்கிலேய காவலர்கள் தாக்குதலில் காயமடைந்து உயிரிழந்தார். 5. அதன்பின் அவரது இறப்புக்கு பின் அவர் கொடிகாத்த குமரன் என நினைவுகூரப்பட்டார், ஏனெனில் அவர் இறந்த பிறகும் கொடியை கீழே விடாமல் காத்திருந்தார். மரணத்திற்கு பின் கௌரவம். 6. தமிழகத்தில் திருப்பூர் குமரனின் தியாகத்தை ஒப்புமையில்லாததாக நினைவுகூர அவருக்கு சிலைகள் நிறுவப்பட்டன. அவர் இந்திய தேசிய கொடியின் சின்னமாகவும் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு வீரராகவும் உள்ளார்.